வெயில் அடிச்ச மாதிரியும் இருக்கு, மழை வர மாதிரியும் இருக்கு. வெயில் அதிகமா இருந்தாலும் தாங்க முடியல, மழை பெஞ்சாலும் தாங்க முடியல. என்னதை செய்ய? நேத்து கொஞ்சம் மழை பெஞ்சதுனால வெக்கையெல்லாம் தணிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
எத்தே
வா மருமோள. ஆமா, கையில என்னத்தை கொண்டு வந்திருக்க?
எத்தே பொரிச்ச மீன் இந்தாங்க சாப்பிடுங்க.
இந்த ரெண்டு பெரிய மீனை பொரிச்சிட்டியாக்கும்.
ஆமாத்தே, சால மீனெல்லாம் குழம்பு வச்சிருக்கேன். இந்த பெரிய மீனை பொரிச்சு தின்னா நல்லா இருக்கும்ல தே, அதனாலதான் தே பொரிச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு மருமோள.
நீங்க சாப்பிடுங்க தே, நான் குழம்புல கிடக்கல அந்த மீனை சாப்பிட்டுக்கிட்டேன்.
அட நீ வேற, இந்த ரெண்டு பெரிய மீனையும் நான் ஒத்தையிலே தின்னுட போறேன். உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க தே. ம் எதே பொரிச்ச மீன் நல்ல டேஸ்டா இருக்குல்ல?
ஆமா மருமோள, பொரிச்ச மீன் நல்ல டேஸ்டா இருக்கு.
எத்தே ராணியக்கா எப்பவுமே நமக்கு நல்ல மீனை தான் பார்த்து தருவா. பத்தியலா அஞ்சு பத்து ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட நல்ல மீனா தான் இருக்கு.
ஆமா, ராணி நமக்கு தரப்பட்ட மீன் எல்லாம் நல்ல மீனா தானே இருக்கணும்.
என்னத்தே இப்படி சொல்லுதிய?
ஆமா, அவ மட்டும் எனக்கு நல்லா இல்லாத மீனை தந்துட்டு போனான்னு வச்சுக்க, சட்டியோட கொண்டு அவ கையில கொடுத்துட்டு வந்துருவோம்ல.
என்னத்தே இப்படி சொல்லுதிய?
ஆமா மருமோள, அவளுக்கும் எனக்கும் எத்தனை வருஷம் பழக்கம். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல இந்த ஊருக்கு வந்த உடனே அவகிட்டதான் முதல்ல மீன் வாங்கின பாத்துக்க. நான் ஒரு ரெண்டு மூணு தடவை மீன் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு தடவை மீன் கொண்டு வந்து தந்தா. அந்த மீன் ருசியே இல்ல. அந்தால எனக்கு வந்துச்சு கோவம். குழம்பு சட்டியோட கொண்டு அவ கையில கொடுத்துட்டு ரூபாய திருப்பி வாங்கிட்டு வந்துட்டோம்ல. அதுல இருந்து எனக்கு மீன் தரணும்னாலே அவ நல்ல மீனா பார்த்து தான் தருவா பாத்துக்க.
நல்ல ஐடியா தே, மீன் சட்டியோட குழம்பு கொண்டு போய் கொடுத்துட்டு ரூபாயும் திருப்பி வாங்கிட்டு வந்திருக்கீல.
ஆமா, பின்ன அவ என்ன நமக்கு சும்மையே தாரா? ரூபா கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி மீனை தாரா. நல்ல மீன் தர வேண்டியதானே? கெட்ட மீனை தந்தா நம்ம ரூபா கொடுத்து வாங்குவோமா? நாம அத மாதிரி கெட்ட பொருளை கொடுத்தா அவ ரூபா கொடுத்து வாங்குவாளா?
அது சரிதான் தே.
உம் இன்னைக்கு நல்ல மீனா இருக்க மருமோள. நாளைக்கு ராணி கிட்ட உனக்கு பிடிச்ச நெத்திலி மீனை கொண்டுட்டு வர சொல்லிருக்கேன். கொஞ்சம் குழம்பு வச்சு கொஞ்சம் போல அவியலும் வச்சிடலாம். என்ன என்னதான் சாம்பார் கூட்டு பொரியல் அவியல் வச்சு தின்னாலும் கொஞ்சம் போல மீன் குழம்பு ஊத்தி ரெண்டு உருண்டை சோத்த தின்னாதான் அந்த சாப்பிட்ட திருப்தி இருக்கும்.
ஆ சரிங்க தே. ஆமா தே, நம்ம ஊர்ல உள்ள எல்லாருக்கும் அப்படி சாப்பிட்டு பழகிட்டல.
ஆமா மருமோள, வாரத்துல ஏழு நாள் கூட மீன் கறி வச்சு தின்னா தின்னுகிட்டே இருக்கலாம் தான். இன்னைக்கு பாரு பொரிச்ச மீன் எவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு பத்தியா?
ஆமா தே, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல மருமோள, இப்ப சமையல்லாம் நல்லா தூள் கிளப்புதியே.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் தே, நீங்க கத்து கொடுத்த சமையல் தானே.
இருந்தாலும் பரவாயில்ல, என் மருமக அறிவாளிதான். அம்மா, வாசல்ல என்ன ஆட்டோ சவுண்ட் கேட்ட மாதிரி இருக்கு?
என்ன தே?
மருமோள, நம்ம வீட்டு வாசல்ல ஏதோ ஆட்டோ வந்து நிக்க சவுண்ட் மாதிரி கேக்கல.
ஆமா தே, ஆட்டோ சவுண்ட் மாதிரி தான் கேக்கு. சரி நீங்க இருங்க தே, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
சரி மருமோள, போய் பார்த்துட்டு வா.
மஞ்சு நீயா?
ஆ, ஆமா நானே தான். இது என்ன திடுதப்புடு வீட்டுக்கு வந்து நிக்க? என்ன பேச்சுமா பேசுற? ஏன் நான் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதா? இது என்னத்துக்கு வந்த உடனே கோவத்துல குதிக்க? நான் ஒண்ணும் அப்படி சொல்லல. சொல்லாம கொள்ளாம திடுதிப்புன்னு வந்திருக்கியே, அதான் என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லம்மா. வீட்ல இத்தனை பேர் இருக்கா ஒண்ணுதான் பேரு, ஒரு போன் பண்ணா எடுக்கிறதுக்கு துப்பு இல்ல. இது யாவடி வந்ததுல இருந்தே கடுகடுன்னு பேசிட்டு இருக்க? பின்ன வேற எப்படி பேசுனா? தள்ளி உட்காரு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். வந்ததுல இருந்து ஒரு பத்து நேரமாவது மைனிகாரிக்கு போன் பண்ணி இருப்பேன்.
மஞ்சு எனக்கா போன் பண்ணுன?
எனக்கு மைனினா நீங்க தானே?
போன் எடுக்க முடியல, கேள்வி கேட்க பாரு. எடி, இப்போ உனக்கு என்னதான் ஆச்சு? திடுதிப்புன்னு வந்து நிக்க, வந்ததுல இருந்து ஒரு தினுசாதான் பேசிக்கிட்டு இருக்க. ஏன் மைனி, அரை மணி நேரமா உங்களுக்கு போன் பண்ண நீங்க எடுக்கவே இல்ல.
மஞ்சு, அது வந்து என் போன்ல சுத்தமா சார்ஜே இல்லை பத்துக்கா, சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு. அதான் ரூம்ல சார்ஜ் போட்டிருக்கேன். நான் வேற அங்க அடுக்கல நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேனா, போன் அடிச்ச சவுண்டே கேட்கல பத்துக்க, அதனால தான் நான் எடுக்கல.
நல்ல கதை சொல்றியே மைனி. வீட்டு வேலை நீ எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் போனை தானே நோண்டிக்கிட்டு இருப்பிய. ஏன் உங்களுக்கு சார்ஜ் குறையுதுன்னு தெரியாதா? இல்லன்னா பாத்துருக்க மாட்டேலா? என்ன போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுன்னு என்கிட்ட பொய்யா சொல்லுதிய?
என்ன மஞ்சு இப்படி பேசுத? உண்மையிலேயே போனு சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு, இப்பதான் சார்ஜ் போட்டிருக்கேன்.
நல்லா பொய் சொல்லாதீங்க மைனி. உங்களுக்கு என்ன கண்டாலே பிடிக்காது, எனக்கு அது நல்லாவே தெரியும். எங்க அவ போன் பண்ணா உடனே இங்க வந்துருவாளோன்னு நினைச்சுக்கிட்டு தானே நான் போன் பண்ணி நீங்க எடுக்காம இருந்திருக்கீங்க. என்னத்துக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ரெண்டு நாளா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, கரண்ட் வேற அடிக்கடி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுருந்தான். அப்புறம் எங்க இருந்து அவ போன்ல சார்ஜ் போடுவா? அவ போன்ல சார்ஜ் இல்லைன்னு எனக்கும் தெரியும். நான் தான் அவ ரூம்ல போய் சார்ஜ் போட்டுட்டு வந்தேன். என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதே. என்ன நீ பேசாம இருமா. எந்த நேரம் பார்த்தாலும் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் பேசிக்கிட்டு இருப்பேன்.
என்ன மஞ்சு இப்படி எல்லாம் பேசுத? நான் ஒன்னு அந்த மாதிரி எல்லாம் நினைப்பனா? நீ இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் என்னைக்கு நினைச்சேன்?
இங்க பாருங்க மைனி, நீங்க அப்படிதான் நினைப்பிய, எனக்கு எல்லாம் தெரியும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூறு ரூபாய் கொடுத்து நான் ஆட்டோல வந்திருக்கேன் தெரியுமாமா? மைனி மட்டும் போன் எடுத்து பேசியிருந்தவனா என்ன வந்து கூட்டிட்டு வந்திருப்பா உள்ள வண்டியில. எனக்கு ஆட்டோ கொடுக்கப்பட்ட நூறு ரூபாய் மிச்சமா இருக்கும்ல. எடி, இப்போ உனக்கு நூறு ரூபாய் செலவாயிட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கியா? இல்ல உன் மைனிகாரி போன் எடுக்கலன்னு பேசிக்கிட்டு இருக்கியாடி? பேசாம இருமா. நான் என்ன வேதனையோட உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? ஆண்டி, உன் மாமியாக்காரி கூட சண்டை போட்டு வந்துட்டியா? போமா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அப்புறம் என்னடி உனக்கு பிரச்சனை? நேத்துல இருந்தே எனக்கு என்ன காடு கால் வலி தெரியுமாமா? கால் வலிக்குன்னா ஏதாவது தைலத்தை வாங்கி தடவ வேண்டியதானே? தைலம் எல்லாம் தடவியாச்சு, ஆனால் எனக்கு சரியே ஆகல. என்ன கால் வலி தெரியுமா?
மஞ்சு, அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதானே?
ஆஸ்பத்திரிக்கு போகணும். என்னடி இழுக்க? உன் மைனிகாரி சொல்லதெல்லாம் கரெக்ட் தானே? கால் வலினா ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே? போமா, எனக்கு பயங்கரமான கால் வலி. அதான் பேசாம மாமியார் வீட்ல இருந்து இங்க கிளம்பி வந்துட்டேன். அட கூறு கெட்டவள, மாமியார் வீட்ல இருந்து பஸ் ஏறி இங்க நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ பிடிச்சு அங்க இருந்து இங்க வீட்டுக்கு வந்திருக்க. இவ்வளவு தூரம் வரதுக்கு பதிலா ஒரு ஆட்டோவை பிடிச்சு மாமியார் வீட்ல இருந்து ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதுதானே டி. அங்க வச்சு நான் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா என்ன யாருமா பாப்பாவோ? ஏன்டி, உன் புருஷன் இருக்காரு, உன் மாமியார் இருக்காவோ, ரெண்டு பேரும் உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிடுவாவோ? அங்கே இருக்க வேண்டியதானே? கால் வலிய வச்சுக்கிட்டு அங்கே இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்க. போமா, உனக்கு என் மேல பாசமே இல்ல. கால் வலியோட வந்த மவளை பார்த்து கவலைப்படுவேன்னு பார்த்தா இப்படி போட்டு என்ன ஏசிட்டு இருக்க? பின்ன உன்னை ஏசாம என்னடி பண்ணுவா? அங்க இருந்து பக்கத்துல ஆஸ்பத்திரிக்கு போவதை விட்டுட்டு அங்க இருந்து இவ்வளவு தூரம் அலைஞ்சு வந்திருக்கியே, அதுக்கு தானே சொல்லுவேன். மைனி பாத்துக்கிடுவா உள்ளமா, அதனாலதான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில ஏன் வழியில வந்து நிக்கால. கால் வலியா அவளை நான் பாத்துக்கிடணுமாம்ல? சரிதான்.
மைனி, என்ன பாத்துக்கிட்டே நிக்கிதிய? நான் வந்து பத்து நிமிஷம் ஆகுது, ஒரு கப் தண்ணி கூட நீங்க எடுத்துட்டு வரல. சரி, தண்ணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், மீன் மீன்கறி வேற வாசனை ஆள தூக்குது. சோறு போட்டு குழம்பு ஊத்தி ஒரு அஞ்சாறு மீனை போட்டு கொண்டுட்டாங்க மைனி. எடி என்னடி வந்தது வராததுமா என் மருமகளை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கா? என்னம்மா அத சொன்னோம்ல கால் வலின்னு, நான் எப்படி இப்ப அடுக்கலையில போய் சாப்பாடு போட்டு சாப்பிட முடியும்? ஓஹோ, கால் வலின்னு சொல்லுத, மாமியார் வீட்ல இருந்து இங்க வரைக்கும் வந்திருக்க, அப்பெல்லாம் உனக்கு கால் வலிக்கலையோ? இங்க இருக்கப்பட்ட அடுக்காலையில போய் சோறு போட்டு திங்கிறதுக்கு மட்டும் உனக்கு கால் வலி வந்துருமா?
அதானே.
மருமவள, நீ நேத்துக்கே தலைவலின்னு சொன்னல்ல, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் இருந்துட்டு வா. என்னம்மா நான் வர வீட்டுக்கு வந்திருக்கேன், இந்த சமயமா பார்த்து மைனி அவங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாடி, நீ தான் கால் வலின்னு உங்க மாமியார் வீட்ல இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேல்ல, அதே மாதிரி என் மருமகளுக்கு ஒரே தலைவலி, அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு பத்து நாள் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வான்னு சொல்லுதேன். இப்படி எல்லாம் பேசாதப்பா, இந்த வீட்ல உன்னை விட மைனி தாம்மா என் மேல பாசமா இருக்காவோ.
ஆமா ஆமா, என்ன நடிப்பு.
மைனி, உங்களை நம்பி தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாய் சோறு தர மாட்டேலா? மருமகள, நீ ஊருக்கு கிளம்பு, இல்லனா ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. அவரவர் வேலையை அவரவர் பாத்துக்கிடுவோம்.
ஏத்தே கொஞ்சம் அமைதியா இருங்க. அவ சாப்பாடுன்னு கேக்கா, கேட்கப்பட்டவளுக்கு ஒரு வாய் சாப்பாடு கொடுக்கலன்னா அப்புறம் எனக்கு கஷ்டமாலாத்தே இருக்கும். மஞ்சு நீ இருந்துக்க, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி மைனி. பாத்தியாமா, நான் சொன்ன மாதிரி உன்னை விட மைனிக்கு தான் என் மேல பாசம் அதிகம். திமிரு பிடிச்சவ என் மவதான், ஆனா என் மவளை பத்தி எனக்கே தெரியாமலா இருக்கு. காலு வலின்னு சொல்லிட்டு மாமியார் வீட்ல இருந்து இங்க வந்திருக்காளாமே. உங்க வீட்ல அம்மையும் மைனியும் ஒத்துமையா இருக்காவளா, இல்லன்னா ஏதாவது சண்டை போட்டாவளா? அப்படியே சண்டை போட்டாலும் என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரிஞ்சுட்டு போலாம்னு வந்திருப்பா. அப்படியே சண்டை எதுவும் போடலன்னா கூட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கிளறி விட்டு சண்டையை போட வச்சுட்டு வருவோம்னு வந்திருப்பா.
இந்த மஞ்சு சாப்பிடு.
சரி மைனி. என்ன ருசி, மீன் குழம்புனா மீன் குழம்புதான். எங்க அம்மா வீட்டுல இருந்தோம்னா எந்த ஒரு வேலை வெட்டியும் செய்யாண்டா, நல்லா ஹாயா ஜாலியா உட்காந்துக்கிட்டு மூணு வேளையும் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடலாம். எப்பாடா, மீன் கறியை வச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. மாமியார் வீட்டுல இருந்து இவ்வளவு தூரம் வந்ததே இதுக்கு தானே. சாப்பிட்ட உடனே தூக்கம் வர மாதிரி இருக்க. சரி, நம்ம ரூம்ல போய் ரெஸ்ட் எடுப்போம். ஏம்மா, பஸ்ல ஆட்டோலன்னு வந்ததுல கால் வலி கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குமா, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கேன். சரி சரி, போய் தூங்கு, சாயங்காலம் போல ஆஸ்பத்திரிக்கு போலாம் என்ன? சரிம்மா. கால் வலின்னு சொன்னா இப்ப அளவோட நடந்து போறாளே. பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கு, பூங்காத்தும் புடிச்சிருக்கு. பாத்தியா மருமகளே, நான் என் மவளை பத்தி சொன்னது சரியா தானே போச்சு.
ஆமாதே, கால் வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்தேன்னு சொன்னா இப்ப என்னடான்னா நல்ல அழகா டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா.
என்ன அழகான நடிப்பு நடிச்சிருக்கா. எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும் மருமவள. பௌர்ணமி வானம் புடிச்சிருக்கு, உனக்கு திமிரு புடிச்சிருக்கு. ஐயோ, எங்க அம்மா மைனி வந்துட்டாவளே. ஆ, காலும் வலிக்கு, இப்ப கையும் சேர்ந்துல வலிக்கு. எம்மா.
ஆத்தாடி, இது உலக நடிப்புடா சாமி. அம்மா, ஒரு நிமிஷத்துல எப்படி மாறிட்டா. நல்லா கிடந்து டான்ஸ் ஆடிட்டு கிடந்தா எங்களை பார்த்த உடனே கால் வலிக்கு கை வலிக்குன்னு கட்டில உடனே படுத்துக்கிட்டால நடிப்புக்காரி.
எடி, கால் வலிக்கு இப்ப கை வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கேல, ஆஸ்பத்திரிக்கு போமா? வா போவோம். ஆஸ்பத்திரியில போய் ரெண்டு ஊசி போட்டா தான் சரியாகும்.
ஆமா மஞ்சு, ரெண்டு ஊசிய போட்டாதான் கை வலி கால் வலி எல்லாம் சரியாகும்.
வேண்டாம் மைனி, உங்களை எல்லாம் கஷ்டப்படுத்த நான் விரும்பல. அப்புறம் என்னத்துக்கிட்டி மாமியார் வீட்ல இங்க வந்த? பேசாம உன் மாமியார் வீட்ல இருந்துகிட வேண்டியதானே? எம்மா, நம்ம வீட்ல தான் காயத்ரி மைனி தைலம் இருக்குல்ல, மைனியை எடுத்துட்டு வந்து என் கையிலையும் கால்லையும் அந்த எண்ணெயை தடவி விட சொல்லுமா, என் கை கால் வலி எல்லாம் பறந்து போயிரும். என்ன நடிப்பு நடிச்சிட்டு கிடந்தா இவளுக்கு என் மருமவ வேலை செய்யணுமாக்கும், அதுலயும் கையிலையும் கால்லையும் எண்ணெய் தடவி விடணுமாக்கும். போன தடவை வந்திருக்கும் போது என் கால்ல லேசா வலியா இருக்குடி, கொஞ்சம் போல எண்ணெயை தடவி விடுன்னு கேட்டதுக்கு நான் என்ன உங்க வந்து உங்களுக்கு வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன், நான் ரெஸ்ட் எடுக்கலாம் வந்திருக்கேன்னு சொன்னா, இப்ப என் மருமவ இவளுக்கு கையிலையும் கால்லையும் எண்ணெய் தேய்ச்சி விடணுமாம்ல. மருமவள, நான் சொல்ற மாதிரி செய், சரியா?
ஆ சரிங்க தே.
என் மவ கால் வலின்னு சொல்லிக்கிட்டு நம்மள நம்பி வந்திருக்கா பத்தியா, அதனால நம்ம ரெண்டு பேரும் தான் அவ கை கால் வலிய சரியாக்கணும். என்னம்மா சொல்லுதா? எடி கொஞ்சம் பேசாம இரு, இன்னும் அஞ்சே நிமிஷத்துல உன் கை கால் வலி எல்லாம் பறந்து போயிரும் பாத்துக்க. மருமவள, ம் ஏம்மா ஏம்மா என்னத்துக்குமா இப்படி என் கையையும் காலையும் பிடிச்சு தூக்குதியா? எடி அதான் பேசாம இருன்னு சொன்னோம்ல, உன் கை கால் வலி எல்லாம் பறந்து போகணும்ல, கொஞ்சம் அமைதியா இரு. ஏம்மா ஏம்மா பயமா இருக்கு, ஏம்மா பயமா இருக்கு, கீழே இறக்கி விடுமா. மைனி மைனி தயவு செஞ்சு கீழே இறக்கி விடுங்க. மருமவள, அப்புறம் இந்த பக்கமா திருப்பி. ஏம்மா நான் என்ன தோசையாமா, என்ன திருப்பி போடுன்னு சொல்லுதா? பேசாம இருடி. ஏம்மா ஏம்மா மைனி, ரெண்டு பேரும் என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
இப்ப நாங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல உனக்கு இனி கை கால் வலியே வராது மஞ்சு.
ஏம்மா ஏம்மா என் கையை பிடிச்சு இழுக்காத. மைனி மைனி என் காலை பிடிச்சு இழுக்காதீங்க மைனி. சத்தம் போடாதடி, கை கால் வலி எல்லாம் சரியாகணும்ல. ஏம்மா ஏம்மா என்ன விட்டுருமா. மைனி என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க, எனக்கு கை கால் வலி எல்லாம் சரியா போயிட்டு. இங்க பாருடி, நான் யாருன்னு உனக்கு தெரியும், அதே மாதிரி நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா நடிப்ப நடிச்சுக்கிட்டு மாமியார் வீட்டுல இருந்து கிளம்பி இங்க வந்து எங்களை வேலை வாங்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க. இங்க பாருடி, நீ உன் மாமியார் வீட்டுல போய் வாழ போயிருக்கல, அதே மாதிரிதான் உன் மைனிக்காரியும் இங்க நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. அவ ஒண்ணும் உனக்கு வேலை செய்யறதுக்கு வேலைக்காரியா ஒண்ணும் இந்த வீட்டுக்கு வரல, தெரிஞ்சுக்க.
என்ன மஞ்சு, அத்தை சொன்னது புரிஞ்சுதா இல்ல இன்னும் புரிய வைக்கணுமா?
இல்ல மைனி, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. நான் எங்க மாமியார் வீட்டுக்கே போறேன். கையை காலையும் விடுங்க. எப்படி வந்தே கொஞ்ச நேரத்துல இப்ப எப்படி திரும்பி போறேன். பாருட்டி, பாசத்துக்கு அடங்கலாம் டி. இப்படி அதிகாரம் பண்ணதுக்கெல்லாம் யாரும் அடங்க மாட்டாவோ, தெரிஞ்சுக்க. தெரிஞ்சுக்கிட்டேன்பா, தெரிஞ்சுக்கிட்டேன். உன்னையும் மைனியும் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்பா, புரிஞ்சுக்கிட்டேன். ஐயா அம்மா, வரும்போது நல்லா வந்தனே, இப்ப டேமேஜ் ஆகி வீட்டுக்கு போறேனே. இங்க பாரு மருமவள, நீ உஷாரா தான் இருக்க. இருந்தாலும் என் நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னத்தை சொல்றீங்க?
எனக்கு ஒரு சம்மந்திகாரி இவ்வளவு மாதிரி தான் இருந்தா. என்ன போட்டு என்ன ஆகாலும் பாடா படுத்தி எடுப்பா தெரியுமா? ஆனா என் மாமியாக்காரி வாயை திறந்து ஒரு வார்த்தை மவளை அதட்டவே மாட்டா பத்துக்க. என் சம்மந்திகாரி என்கிட்ட வேலை வாங்கத பார்த்து எங்க மாமியாக்காரி ரசிச்சுக்கிட்டு இருப்பாவோ. அப்பெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ஆள் இல்லையேன்னு நினைச்சுக்கிட்டு நான் எவ்வளவு தூரம் வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமா? அந்த கஷ்டம் உனக்கு வந்துடக்கூடாதுல மருமவள.
உங்களை மாதிரி பாசமான மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் தே.
பாசத்துக்கு மட்டும்தான் மருமகளை அடங்கணும், அதிகாரத்துக்கு என்னைக்குமே அடங்க கூடாது, சரியா?
ஆ சரிங்க தே.